வணக்கம். இது உண்மையின் இன்றைய இரவு நேர செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் பவித்ரா கிருஷாந்தன். முதலில் தலைப்பு செய்திகள். யாழ் கொழும்பு அதிவேக ரயில் ஓமந்தையில் விபத்து. சீமானுக்கு எதிராக செயற்பட்டதா தமிழரசு கட்சி? துறவரம் பூண்ட பிரபல நடிகை. நடிகர் அஜித்குமாருக்கு அதி உயர் விருது. அமெரிக்காவில் மீண்டும் காட்டுத்தீ. இனி விரிவான செய்திகள். யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த தொடருந்து சுமார் நாலு முப்பது மணியளவில் omantha பகுதியில் தடம் புரண்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி சென்று கொண்டிருந்த கடுகதி தொடருந்து omantha பகுதியில் சென்று கொண்டிருக்கையில் கொழும்பிலிருந்து யாழ் நோக்கி சென்ற தொடருந்து வருகை தந்து கொண்டிருந்ததன் காரணமாக அடுத்த தடத்துக்கு மாறிய போதே விபத்து ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக இரண்டு தொடருந்து பெட்டிகள் வழித்தடத்திலிருந்து கீழ் இறங்கியுள்ளதுடன் தண்டவாளத்திற்கும் பெரும் சேதம் ஏற்பட்டுள்ளது. இதேவேளை கொழும்பு நோக்கி செல்ல இருந்த பயணிகள் கொழும்பிலிருந்து யாழ் வந்த தொடருந்தில் ஏற்றி மீண்டும் அவர்களை கொழும்பு நோக்கி கொண்டு செல்வதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதுடன் கொழும்பிலிருந்து யாழ் நோக்கி வந்த பயணிகளை பேருந்துகளில் செல்லுமாறு பணிக்கப்பட்டதாகவும் தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் தற்போது தொடருந்து பாதையை சரி செய்யும் பணியில் தொடருந்து திணைக்கள ஊழியர்கள் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. தமிழரசு கட்சியின் கடித தலைப்பில் சீமானுக்கு எதிராக பதிவு செய்து சமூக வலைத்தளங்களில் வெளியாகிய கடிதம் போலியானது என தமிழரசு கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளார். மேலும் அவர் தனது ஃபேஸ்புக்கில் குறிப்பிட்டதாவது, seeman தொடர்பில் நான் வெளியிட்டதாக சமூக ஊடகங்களில் பகிரப்படும் செய்தி போலியானது. யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் தொடர்பில் நான் வெளியிட்ட அறிக்கையை திரிவுபடுத்தி போலியாக வெளியிடப்பட்டுள்ளது எனவும் குறிப்பிட்டிருந்தார். நடிகர் அஜித்குமாருக்கு பத்மபூஷன் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய அரசு ஆண்டுதோறும் நாட்டுக்கு பெருமை சேர்த்தவர்களுக்கு பத்ம விருதுகளை அளித்து வருகின்றது. குடியரசு தினத்துக்கு முந்தைய நாளான இருபத்தி ஐந்தாம் திகதி விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் பட்டியல் வெளியிடப்படுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான பட்டியலை மத்திய அரசு நேற்று வெளியிட்டது. இதில் தமிழகத்தை சேர்ந்த தொழிலதிபர் நல்லி குப்புசாமி, நடிகர் அஜித்குமார், நடிகை சோபனா சந்திரகுமார், ஆந்திராவை சேர்ந்த நடிகர் நந்தமூரி பாலகிருஷ்ணா, பீகார் முன்னாள் துணை முதல்வர் மறைந்த சுஷில் குமார் மோடி உள்ளிட்ட பத்தொன்பது பேருக்கு பத்மபூஷன் விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. பத்ம விருதுகள் அறிவிக்கப்பட்டவர்களுக்கு பிரதமர் மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். பத்ம விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டிருப்பது பெருமை அளிக்கின்றது என்று நடிகர் அஜித்குமார் தெரிவித்துள்ளார்.
வரும் மார்ச் அல்லது ஏப்ரல் மாதத்தில் குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெறும் விழாவில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பத்ம விருதுகளை வழங்குவார். நடிகர் கமலஹாசன், பாடகர் ஜேசுதாஸ் உள்ளிட்ட பலர் பத்ம விருதுகளை பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாலிவுட்டின் பிரபல நடிகையான மம்தா குல்கர்னி துறவரம் பூண்டுள்ளார். அதற்கான சம்பிரதாயபூர்வமான நிகழ்வு கும்பமேளாவில் நடைபெற்றது. இதன்படி மகா கும்பமேளாவின் செக்டர் பதினாறில் உள்ள கின்னர் அகாடாவின் தலைவரிடம் தனக்கு மகா மண்டேஸ்வரர் பதவி அளிக்கும்படியும் முழு துறவரம் மேற்கொள்ள தயார் எனவும் தெரிவித்ததுடன் இதற்கான நிபந்தனைகளையும் நடிகை மம்தா குல்கர்னி ஏற்றார். இதற்காக மம்தா இறந்த பின் அவர்களது குடும்பத்தார் செய்யும் பிண்டதான சடங்கை அவர் தனக்குத்தானே செய்து கொண்டார். தொடர்ந்து திரிவேணி சங்கமத்தில் புனித குளியலை முடித்தவருக்கு மகா மண்டேஸ்வரர் பதவி அளிக்கும் முறைகள் துவங்கின. இதை கின்னர் அகாடாவுக்கு ஜீனா அகாடாவினர் செய்து வைத்தனர். பாலிவுட் நடிகைகளில் முதலாவதாக துறவரம் பூண்டவராக மம்தா குல்கர்னி கருதப்படுகின்றார். துறவரம் ஏற்ற பின்னர் கின்னர் அகாடாவின் மதுரா முகாமில் தங்கி இந்து மதத்தை வளர்க்க பிரச்சாரம் செய்ய உள்ளார். தன் நடிப்பை தொடர தடையில்லை என கூறும் கின்னர் அகாடா இனி மம்தா ஆன்மீக திரைப்படங்களில் மட்டுமே நடிக்கலாம் என அனுமதித்துள்ளது. அமெரிக்காவில் லோஸ் ஏஞ்சலிஸில் நேற்று மீண்டும் புதிதாக காட்டுத்தீ ஏற்பட்டுள்ளது. பலத்த காற்று காரணமாக எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பகுதியில் விரைவாக தீ பரவியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இதனால் சுமார் பத்தொன்பதாயிரத்துக்கு மேற்பட்டவர்களை குறித்த பகுதியில் இருந்து வெளியேறுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் தீ அதிகளவில் பரவுமானால் அருகிலுள்ள பகுதிகளிலுள்ள மேலும் பதினாறாயிரம் பேர் வெளியேற்றப்பட வேண்டி ஏற்படலாம் என லோஸ் ஏஞ்சலிஸ் தீயணைப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்துக்கு அனுப்பப்பட்டுள்ளதுடன் சிவப்பு கொடி எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. உலங்க வானூர்தியிலிருந்து நீர் இறைக்கப்பட்டு தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கான பணிகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. கடந்த ஆறு மாத காலமாக கலிபோர்னியாவில் மழை பெய்ததால் அப்பகுதியில் வறட்சியான நிலை காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. லோஸ் ஏஞ்சலிஸில் கடந்த ஏழாம் திகதி ஏற்பட்ட காட்டு தீயால் இருபத்தி எட்டு பேர் உயிரிழந்துள்ளதுடன் பதினாறாயிரம் நிர்மாணங்கள் சேதமடைந்துள்ளன. சுமார் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் இருப்பிடங்கள் விட்டு வெளியேற்றப்பட்டு பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். இந்த தீப்பரவலினால் இருநூற்றி ஐம்பது பில்லியன் அமெரிக்க டாலர் நட்டம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதுபோன்ற செய்திகளை, சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள உண்மை சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.